கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மெடிக்கல் சென்டர் ஹாஸ்பிட்டலில் எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சைகளில் வயதானவர்களுக்கு தனிப்பிரிவு செயல்படுவதாக மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் தண்டபாணி தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மெடிக்கல் சென்டர் ஹாஸ்பிட்டல் எலும்பு தொடர்பான ஆர்த்தோ மற்றும் பல்நோக்கு மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. பல்வேறு சவாலான நோய்களுக்கு, குறிப்பாக வயதானவர்களுக்கு ஏற்படும் இடுப்பு எலும்பு மற்றும் மூட்டு தொடர்பான சிகிச்சையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சிகிச்சை எடுத்து செல்கின்றனர். இந்நிலையில் பாரா தைராய்டு தொடர்பான அரிய வகை நோய் பாதித்த நோயாளி ஒருவருக்கு சிகிச்சை வழங்கியது தொடர்பாக மருத்துவமனையின் இயக்குநரும் எலும்பு முறிவு மற்றும் முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணருமான டாக்டர் தண்டபாணி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், லட்சத்தில் ஒருவருக்கு ஏற்படும் இந்த நோய் பாதித்த கோவையைச் சேர்ந்த பெண் ஒருவர் இரண்டு கால் எலும்புகளும் பலவீனமடைந்து நடக்க முடியாமல் இருந்த நிலையில் அவரை பரிசோதித்த போது பாராதைராய்டு சுரப்பதை கண்டதாக கூறிய அவர், உடனடியாக அவருக்கு எலும்பு அறுவை சிகிச்சையுடன் சேர்த்து பாரா தைராய்டு கட்டியை கழுத்திலிருந்து நீக்கும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக தெரிவித்தார். தற்போது அவர் நன்றாக இருப்பதாகவும் யாருடைய உதவியும் இன்றி நடப்பதாக அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சையில் பல்வேறு விதமான நவீன சிகிச்சை முறையில் அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும், குறிப்பாக வயதானவர்களுக்கு ஏற்படும் இடுப்பு எலும்பு முறிவு, மூட்டு தொடர்பான சிகிச்சைகளை நவீன முறையில் வழங்க தனிப்பிரிவு மருத்துவமனைகள் இருப்பதாக அவர் கூறினார்.
பிரீத்தி ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய பிரீத்தி மெடிக்கல் சென்டர், காந்திபுரம் நூறடி ரோடு. ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எங்களுடைய மருத்துவமனை சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஊடகத்துறை சந்திப்பின் மூலம் எலும்பு பலகீனம் அடைதலுக்கு ஒரு அரிய வகை நோய் நாங்கள் இந்த வருஷம் அவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய அரிய வகை நோய் பேராதைராய்டு ப்ராப்ளத்தினால போன் வீக் ஆகிறது. சரோஜா என்ற நாற்பது வயது பெண் மூணு வருடங்களாக பல மருத்துவமனைகளுக்கு சென்று சரியாக க என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாமல் அவங்களுக்கு அடிக்கடி எலும்பு உடைஞ்சு நடக்க முடியாமல் ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்தாங்க. நாங்கள் அட்மிட் பண்ணி போன் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணி பார்க்கும்போது பேராதைராய்டுனால ஒரு வேளை இந்த எலும்பு வீக்னஸ் வரலான்னு நாங்கள் சந்தேகப்பட்டு தைராய்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். பேராதைராய்டு இந்த ஸ்கேனில் தான் பேராதைராய்டு கட்டி உருவாகி அதில் அதிகமாக சுரப்பு ஏற்பட்டு எலும்புகள் இருக்கிற கால்சியம் எல்லாம் வெளியே எடுத்துருது. அதனால் எலும்பு பலகீனமாகி உடைஞ்சு போகுது. அதனால் அவங்களுக்கு கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னோம். அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. கால் எலும்பில் பிரச்சனைக்கு கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறீங்களே நாங்கள். அப்புறம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இங்கே இருக்கிற கட்டினால தான் எலும்பு பலகீனமாகுதுன்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணி பேராதைராய்டு கட்டியை ரிமூவ் பண்ணிட்டோம்.
எலும்பு முறிவுக்கு உள்ள ராடு வச்சு பொருத்தி அதையும் சரி பண்ணிட்டோம். இப்போது எலும்பு கால்சியம் டெபாசிட் ஆகி பழைய நிலைமைக்கு எலும்பு வந்து அவங்க நல்லா நடந்துட்டுருக்காங்க. இன்னொன்று, முதியவர்களுக்கு ஏற்படும் எலும்பு முறிவு பிரச்சனைகளுக்காக பிரீத்தி மருத்துவமனையில் ஒரு தனிப்பிரிவு ஆரம்பிச்சிருக்கோம். எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு வரைக்கெல்லாம் இப்போ நிறைய முதியோர்கள் வீட்டில் இருக்காங்க, நடமாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இடுப்பு பகுதியில் முறிவு ஏற்படுது, முழங்கால் மூட்டில் தேய்மானம் ஏற்படுது. இதை தனியாக கவனிக்கிறதுக்கே எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரிவு ஆரம்பிச்சிருக்கோம். தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் எலும்பு மூட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இவங்களை தனியாக கவனித்து ஹார்ட் செக்கப் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி கரெக்டாக கவனித்தா இவங்களை சீக்கிரம் நடமாட வைக்க முடியும். எலும்பு முறிவு, மூட்டு மாற்று ரெண்டுமே முதியோர்களுக்கு தனிப்பிரிவில் பிரீத்தி மருத்துவமனையில் செயல்படுகிறது. தொண்ணூற்றி ரெண்டு வயசு பாட்டியானவர் பத்து வருடங்களுக்கு முன்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இப்பொழுது நன்றாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் பார்வதி பாட்டி. எல்லோருக்கும் வணக்கம்.